வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். இந்திய பிரதமர் கச்சத்தீவை மீட்டு இலங்கை தமிழர்களுக்கு தனிநாடு அமைத்திட ஆவண செய்வர் என மதுரை ஆதினம் ஹரிஹர ஞான சம்பந்த தேசிக சுவாமிகள் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் ராமேஸ்வரத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பாம்பன் பாலத்தை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்தார். இதையொட்டி பிரதமர் நரேந்திர மோடிக்கு வாழ்த்து தெரிவித்த மதுரை ஆதினம் வெளியிட்டுள்ள காணொலியிலேயே இலங்கை தமிழர்களுக்கு தனிநாடு அமைத்திட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தமிழர்களின் நலனை கருத்தில் கொண்டு தான் முன்வைத்த அனைத்து கோரிக்கைகளையும் பிரதமர் நிறைவேற்றியுள்ளதாக மதுரை ஆதினம் ஹரிஹர ஞானசம்பந்த தேசிக சுவாமிகள் தெரிவித்துள்ளார். தமிழக மீனவர்கள் அனைவரும் விடுவிக்கப்பட்டுள்ளமை, மீனவர்களின் படகுகள் மீட்கப்பட்டுள்ளமை உள்ளிட்டவை தான் பிரதமரிடம் முன்வைத்த கோரிக்கைகளினாலேயே சாத்தியமென தேசிய சுவாமிகள் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இலங்கை தமிழரின் அடிப்படை உரிமைகளை பாதுகாப்பதற்கும் இலங்கை தமிழர்களுக்கு வீடுகள் கட்டி கொடுக்கவும் இந்திய பிரதமர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கச்சத்தீவை தாரை வார்த்தவர்களே இன்று அதை மீட்க வேண்டும் என பேசி வருவதாக குறிப்பிட்ட மதுரை ஆதினம் சுவாமிகள், இந்திய பிரதமர் கச்சத்தீவை மீட்டு இலங்கை தமிழர்களுக்கு தனிநாடு அமைத்திட ஆவண செய்வார் என மதுரை ஆதினம் ஹரிஹர ஞானசம்பந்த தேசிக சுவாமிகள் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கையுடன் இந்தியா கச்சா திட்ட பாதுகாப்பு ஒப்பந்தம் காரணமாக சீனா உடனடியாக பதிலடி கொடுக்க ஆரம்பித்துள்ளதாக முன்னிலைய சோசலிச கட்சி தெரிவித்துள்ளது. இப்போது சீனா, பங்களாதேஷ், நேபாளம் மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகள் பாதுகாப்பு உடன்படிக்கைகளுக்கான பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்துள்ளதாக அதன் கல்வி செயலாளர் திரு புகுது ஜேகொட கூறுகிறார். 70 வருடங்களாக இலங்கை இவ்வாறானொரு பாதுகாப்பு உடன்படிக்கையை எந்த ஒரு நாட்டுடனும் செய்து கொள்ளவில்லை எனவும் இது வரலாற்றில் மிக மோசமான துரோகம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டதன் மூலம் இலங்கையை இந்தியா அமெரிக்காவை சார்ந்துள்ள நாடாக சீனா கருத ஆரம்பித்துள்ளதாகவும் இதற்கு பதிலடியாகவே இந்த புதிய பாதுகாப்பு கூட்டமைப்பை உருவாக்க ஆரம்பித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து அவர் இதனை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை வருகை இலங்கைக்கு கிடைத்த கௌரவம் என்று மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா கூறுகிறார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் மிகப்பெரிய அண்டை மாநிலத்தின் தலைவர் இந்த நாட்டிற்கு வந்திருப்பது நாட்டிற்கும் மக்களுக்கும் ஒரு மரியாதை என்று அவர் கூறினார். அந்த வகையில் ஒரு மாநில தலைவர் வரும்போது இரு தரப்பினருக்கும் நன்மை பயக்கும் பொருளாதார மற்றும் அரசியல் ஒப்பந்தங்களை எட்டுவது ஒரு நாடு செய்ய வேண்டியது ஒன்று என்றும் அவர் கூறியுள்ளார். தனது கட்சி இந்தியாவிற்கு நாட்டை காட்டி கொடுத்ததாக சிறு குழுக்கள் கூறினாலும் வரலாற்றில் நாட்டின் துரோகங்களுக்காக தனது உயிரை தியாகம் செய்தது தனது கட்சிதான் என்றும் அவர் கூறினார். JVPயின் ஏற்பாடு செய்த ஏப்ரல் மாவீரர் தின நினைவேந்தல் நிகழ்வில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்படையினருக்கு கிடைத்த நம்பகமான தகவலின் அடிப்படையில் மேற்கொண்ட விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது போதைப்பொருள் கடத்தியதாக சந்தேகிக்கப்படும் நெடுநாள் மீன்பிடி படகுடன் 7 சந்தேக நபர்கள் ஆழ்கடலில் வைத்து கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளன. நெடுநாள் மீன்பிடி கப்பல் துறைமுகத்திற்கு கொண்டு வரப்பட்டதுடனும் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்தின் நிபுணத்துவ அனுசரணையுடன் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணையின் போது மிக நுணுக்கமாக மறைத்து நாட்டிற்கு கொண்டு வர முயற்சித்த 191 கிலோ 750 கிராம் ஹெரோயின் மற்றும் 671 கிலோ 452 கிராம் ஐஸ் போதைப் பொருளானது கண்டுபிடிக்கப்பட்டது. தொடர்ந்தும் போதைப் பொருள் சந்தேக நபர்கள் மற்றும் நெடுநாள் மீன்பிடி படகு ஆகியவை மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழில் போதை மாத்திரைகளுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இது குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ் நகர பகுதியில் போதை மாத்திரைகளின் பரவல் அதிகரித்திருப்பதாகவும் விற்பனை செய்யப்படுவதாகவும் கிடைத்த தகவலுக்கு அமைய கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. 5 சந்தை பகுதியைச் சேர்ந்த 18 வயது இளைஞர் 10 போதை மாத்திரைகளுடன் கைது செய்யப்பட்டார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளின் போது 75 போதை மாத்திரைகள் அவரது வீட்டில் இருந்து கைப்பற்றப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இந்தியா இலங்கை இடையே பாதுகாப்பு புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டதற்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வைகோ கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் வைகோ அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. இலங்கை இராணுவத்தோடு பிரதமர் நரேந்திர மோடி இராணுவ ஒப்பந்தம் செய்திருப்பது கடும் கண்டனத்துக்குரியது மட்டுமன்றி தமிழ் மக்களுக்கு செய்திருக்கும் துரோகம் என குறிப்பிட்டுள்ளார். தமிழ் இனத்தை வஞ்சித்திருக்கும் பிரதமர் மோடிக்கு இலங்கையின் உயரிய விருது வழங்கப்பட்டிருப்பது பொருத்தமானது என்றுதான் தமிழ் மக்கள் கருதுவார்கள் என வைகோ தமது அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பாம்பன் புதிய தொடருந்து பாலத்தை நேற்றைய தினம் திறந்து வைத்துள்ளார். இந்த நிலையில் மோடி தனது எக்ஸ் பக்கத்தில் இவ்வாறு பதிவிட்டுள்ளார். அதில், இலங்கையிலிருந்து திரும்பும் வழியில் ராமர் பாலத்தை தரிசிக்கும் பாக்கியம் கிடைத்தது. அயோத்தியில் சூரிய திலகர் விழா நடந்து கொண்டிருந்த அதே சமயத்தில் இது நிகழ்ந்தது. இருவரின் தரிசனமும் கிடைக்கும் பாக்கியம். பிரபு ஸ்ரீராம் அனைவரையும் ஒன்றிணைக்கும் சக்தி. அவரது ஆசீர்வாதம் எப்போதும் நம்மீது இருக்கட்டும் என தான் விமானத்தில் சென்று கொண்டிருக்கும் வீடியோ ஒன்றை எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இலங்கை வந்த பிரதமர் நரேந்திர மோடி அங்கிருந்து மண்டபம் செல்லும் நிலையில் குறித்த பகுதி முழுவதிலும் பலத்த பாதுகாப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அத்துடன் அங்கிருந்து கார் மூலம் பாம்பன் சாலை பாலத்திற்கு மத்திய பகுதிக்கு சென்று புதிய பாம்பன் தொடருந்து பாலத்தை கொடியசைத்து திறந்து வைத்துள்ளார். தொடர்ந்தும் பாம்பன் சாலை பாலத்திலிருந்து புறப்பட்டு நேரடியாக ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயிலில் பிரதமர் நரேந்திர மோடி சுவாமி தரிசனம் செய்துள்ளார். பிரதமரின் வருகையை முன்னிட்டு நேற்று காலை 11 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை ராமேஸ்வரம் ராமநாதபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் வாகன போக்குவரத்து முற்றிலும் நிறுத்தப்பட்டிருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நடிகர் தரிசன் கைது செய்யப்பட்டது குறித்து நீதிபதியின் மகன் கருத்து தெரிவித்துள்ளார். என் மனைவி தாக்கப்பட்டது உண்மை என்பதனால்தான் வன்கொடுமை சட்டத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும், இந்த விவகாரத்தில் உண்மை தெரியாமல் தரிசனுக்கு ஆதரவாக பல்வேறு யூடியூபர்கள் சமூக வலைதளங்களில் கருத்துக்களை வெளியிட்டு வருவதாக நீதிபதியின் மகன் ஆதிச்சூடி தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே தனியார் கல்லூரியில் உடன் பயின்ற மாணவியை காதலித்து கர்ப்பமாக்கிவிட்டு திருமணம் செய்ய மறுத்த நவீன் என்ற மாணவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மாணவியின் சமூகத்தை காரணம் காட்டியே நவீனின் பெற்றோர் திருமணத்திற்கு மறுப்பு தெரிவித்ததாக கூறப்படும் நிலையில் மாணவியின் பெற்றோருக்கு நவீன் கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் கூறப்படுகிறது. அது பற்றி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்திய இறக்குமதி பொருட்கள் மீது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் 27% பதில் வரியை விதித்துள்ளார். வர்த்தக ஏற்றத்தாழ்வுகளை சமாளிப்பதற்காக இந்தியா தவிர பல உலக நாடுகளின் பொருட்கள் மீது 10% முதல் 49% வரை ட்ரம்ப் வரி விதித்துள்ளார். வரி விதிப்பால் இந்தியாவில் வேளாண், உணவு பதப்படுத்தல் துறை உள்ளிட்டவை பெரிதும் பாதிக்கப்படும் என்றும் ஜவுளி, தகவல் தொழில்நுட்பம், மோட்டார் வாகனத்துறை உள்ளிட்டவற்றிற்கு பெரும் பாதிப்பு இருக்காது என்றும் கூறப்படுகிறது. மருந்து பொருட்கள், கனிமங்கள், பெட்ரோலிய பொருட்களுக்கு விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. உரம், பிளாஸ்டிக், புத்தகம், உலோகம், செமிகண்டக்டர் மீதும் வரி விதிக்கப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.